மன் தையஅ சுன்னதி ஹுர்ரிமத் அலைஹி ஷஃபாஅத்தி, யாரு என்னுடைய வாழ்க்கை நடைமுறையை வீணாக்கி கொள்வு வீணாக்குவார்களோ, என்னுடைய சுன்னத்தை நடைமுறையை பின்பற்ற மாட்டாங்களோ, ஹுர்ரிமத் அலைஹி ஷஃபாஅத்தி, அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாஅத் கிடைக்க மாட்டாது, அது அவங்களுக்கு ஹராமாகிவிட்டது. மன் ஹஃபில சுன்னதி அக்ரமஹுல்லாஹு தஆலா பி அர்பை ஹிசாலின், யாரு என்னுடைய சுன்னத்தை பேணுவார்களோ அல்லாஹ் அவங்களுக்கு நான்கு விடயங்களை கொண்டு கண்ணியப்படுத்துவான். அதுல முதலாவது அல் முஹப்பத்து ஃபி குலூபில் பரரதி, நல்லோர்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவரை பற்றிய முஹப்பத்தை போட்டுவிடுவான். வல் ஹைபத்து ஃபி குலூபில் ஃபஜரதி, மேலும் ஃபஜராக்கள் கெட்டவர்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் பயத்தை போட்டுடுவான். இது ஹஸரத் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை பின்பற்றதின் காரணமாக கிடைக்கக்கூடிய வெகுமதிகள். வஸ்ஸஅத்து ஃபி ரிஸ்கி, அடுத்தது ரிஸ்கில் அல்லாஹ் விசாலத்தை ஏற்படுத்துவான். இன்றைக்கு ஒரு சுப்பரா போட்டு திங்கிறதுக்கு கூட தயார் இல்லாத சமுதாயம் தான் உருவாக்கி. வஸ்ஸஅத்து ஃபி ரிஸ்கி வஸ்ஸிகத்து ஃபி தீன், மார்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதிப்பாட்டை நம்பிக்கையை அவருக்கு ஏற்படுத்துவான். இந்த முறையில் அல்லாஹ் கூலிகளை கொடுக்கிறான், நாலு விடயங்களை கொண்டு கண்ணியப்படுத்துகிறான்.